சரியா? Thank you uncle சொல்லணும், சாரி அங்கிள் சொல்லணும், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். கெத்தா வளரக்கூடாது. நீங்க என்ன வேணா எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருக்கலாம். ஸோ மனிதர்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். இப்போ இந்த மாதிரி என்ன ஆகும்னா, அது ஒரு செக்யூரிட்டி எப்படி பேசணும், ஒரு சூப்பர்வைசர்ட்ட எப்படி பேசணும், மேனேஜர்ட்ட எப்படி, பில்லை வந்து குழந்தைய கட்ட வைங்க. அப்பதான் தெரியும் இவ்வளவு செலவு பண்றோமா நம்மன்னு சொல்லிட்டு, இதுக்கு என்ன ஆஃபர், ஏன் இதை வாங்கணும், அது புரியும். சரியா? இப்ப அதாவது கான்ஃபிடன்ஸ் எப்ப கெயின் ஆகும் அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு அடுத்தவங்கள்ட்ட இன்ட்ராக்ட் பண்றோமோ அப்ப ஆகும். நினைச்சதெல்லாம் நடக்காது. முதல்ல நம்மளோட எண்ணங்கள் வந்து சொல்லா மாறுதா, சொல் செயலா மாறுதான்னு இருக்கு. அந்த கன்வர்ஷன் நிறைய பேருக்கு நடக்காது. சில குழந்தைங்க நினைச்சது ஒண்ணு நினைக்கும், பேசுறது ஒண்ணு. அவங்களுக்கு விஷயம் தெரியும், ஆனால் அதை எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது. அதை ஆஸ் அப்பா அம்மாவா நீங்க தான் கொண்டு வரணும். எல்லா குழந்தையும் ஒன்று தான், பெண் குழந்தை ஆண் குழந்தை எல்லாம் ஒன்று தான். அவங்கள இன்ட்ராக்ட் பண்ண வைங்க. ஜஸ்ட் நம்ம வந்து கேட் சூப்பர்வைசர் வேலை மட்டும் தான் பார்க்கணும். குரோசரி ஐட்டம்லாம் கரெக்டாக இருக்கா என்னன்னு சொல்லி வீட்டுக்கு வந்து என்ன உட்காந்து கரெக்டாக இருக்கா, பில்லு கரெக்டாக இருக்கான்னு பாரு, அமௌண்ட் கரெக்டாக இருக்கான்னு பாரு, அவனை எப்படி வேலை வாங்குங்க, அவனுக்கு புரிய வைங்க. சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சொல்லித்தரும் போது தான் அது ஒரு மிகப்பெரிய லீடரா மாறும். நீங்க எதுவுமே சொல்லித்தராம செல்லமா வளர்த்து அவனை ஆபீஸ் அனுப்பிச்சுட்டா அவன் லீடர் ஆக மாட்டான். புரியுது? எந்த குழந்தை கஷ்டப்பட்டு பேசிக் பேக்ரவுண்ட்ல இருந்து வருதோ அந்த குழந்தை தான் மிகப்பெரிய லீடரா மாறும். எவ்வளவு பேரை நான் லைஃப்ல பார்த்துட்டேன். சரியா? சில பேர் நான் அமேசிங் வியந்திருக்கேன். என் வாழ்க்கையை நான் கார்பரேட் வாழ்க்கையை விட்டுட்டு நான் பிசினஸ் ஆரம்பிச்சதுக்கு காரணமே வெறும் அஞ்சாவது படிச்ச ஒரு ஒரு சாதாரண மனிதர் தான். அப்ப என்னோட ரோல் மாடல் வந்து இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி, அம்பானி அப்படிலாம் கிடையாது. என்னோட ரோல் மாடல் அந்த அவர் தான். அவர் சொன்னாரு, நான் அஞ்சாவது படிச்சேன், குப்பை பொறுக்குனேன், நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கேன் அப்படின்னா என்ன நான் பண்ணேன் சொல்லும் போது அதுதான் ரியல். வேற மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆச்சு. ச்சே, இந்த ஆளு முந்நூறு கோடி ரூபாய் அஞ்சாவது படிச்சுட்டு சம்பாதிக்கிறான், நாம என்னன்னா இங்க கழட்டுறோம்னு தோணுச்சு. அதனால வேலையை விட்டேன். அந்த அவர் சொன்னது உன் சம்பளம் என்ன, நான் டபுளா தரேன் கேட்டா வரியான்னு கேட்டார். அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் இந்த பவர் ஆஃப் மணி, அந்த பவர் ஆஃப் கெத்து, பவர் ஆஃப் அந்த லீடர்ஷிப் வேற லெவல் தான் அப்படின்னு. உட்காந்துருக்கும் போதே ஒரு படையப்பா ரஜினி மாதிரி அப்படி வந்து கம்பீர் அந்த வேற மாதிரி இருந்தாரு. பார்க்கும் போதே கெத்தா பேசினாரு. முன்னாடி ஒரு பேங்க்ல இருந்து ஒருத்தன் எதை பத்தியும் முன்னாடி இருக்கவன் எவனே பார்க்கல, நான் தாண்டா நீ பேசினாரு. அப்ப நான் பார்த்தேன், இப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து வந்திருப்பாரு, இவ்வளவு டர்ன் ஓவர் பண்றாரு, எவ்வளவு அந்த கெத்து எப்படி இருக்கு பாருங்க. நாம ஒரு கூலிக்காரனால இருக்கோம், இங்க வந்து அவன் முன்னாடி உட்காந்து கூலி கூலிக்காரனால பேசுறோம். ஒரு நாள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நான் ஒரு லீவ் கேட்டேன். கார்பரேட்ல மறக்க முடியாது, நான் வேலையை விடுறதுக்கு இது ஒரு ரீசன், ரைட். அப்போ வந்து என் பாஸ் எனக்கு ஒன்று சொன்னா நான் மறக்கவே முடியாது. பணத்தை அனுப்பு அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், நான் போகணும், நான் வந்து புனேல இருந்தேன், நான் போகணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவன் சொன்னான், அவன் கேட்ட பதில் சூப்பர், என்ன தெரியுமா, நீ டாக்டரான்னு கேட்டான். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் போகணும்டான்னு சொல்றேன். அதுக்கு என்ன சொல்றான், அங்க இருக்கவங்களை அக்சஸ் பண்ண சொல்லு, பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணு, இங்க நீ தேவை, நாளை காலைல மீட்டிங் இருக்கு அப்படிங்கிறான். அப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் டாக்டர் இல்லதான், ஆனா எங்க அம்மாவுக்கு நான் ஒரே பையன், நான் தான் போகணும். அந்த மைண்டோட நான் எப்படி மீட்டிங் அட்டன் பண்ணுவேன்? நான் எதுவுமே கேட்கல, நைட்டு ஃபிளைட்டை பிடிச்சி வந்துட்டேன். வேலையை தூக்குனா தூக்கிட்டு போ. நிறைய பேர் சில நேரங்களில் வேலையை விடுறது இது ஒரு ரீசனா இருக்கும், எமோஷனா. பட் அது சரியா தப்பான்னு தெரியல. பட் நான் அவன் புரிஞ்சுக்கிட்டான் நான் எப்படி வேலை செய்வேன், எனக்கு என் பாஸுக்கான ஒரு புரிதல் இருக்கு. பட் அவன் ஏன் அவன் சொன்னான்னு இருக்கு, அவன் வேலை அப்படிதான் சொல்லணும், அஸ் அ பாஸ் அதுதான் சொல்லணும். உடனே அப்படியே ஐயோ அம்மாவுக்கு என்னாச்சு சொல்லு, அந்த மாதிரிலாம் எமோஷன் ஆகக்கூடாது. நீங்க ஒரு கார்பரேட் லீடரா